வாங்க வாங்க வாங்க. நமக.
ஓம் அகதிஷாய நமக. ஓம் அகதிஷாய நமக. ஓம் அகதிஷாய நமக. சிவமக வாலசித்திர பூஜை.
சொந்த வினா அல்ல, அகத்தியனுக்கு சொந்தமான வினா.
ஐயா, தினமும் காலையில் தியானம் பண்ணிகிட்ருக்கேன்.
என்னது
தியானம் பண்ணும்போது கண்ணு கோமாதா கண் கோமாதா கண்ணு மட்டும் அப்பப்போ வந்து வந்து போகுது தியானம் பண்ணும்போது.
தெரியுதா?
அப்புறம் முருகப்பெருமான் கண்ணும் தெரியுது.
முருகரு காட்சி தெரியும்.
முருகர் கண் கண்ணு தான் அடிக்கடி வந்துட்டே போயிட்டுருக்கு.
ஆ
கண்ணு மட்டும் அப்படியே
சரி சரி, அகத்திய பெருமான்ட்ட கேட்போம். ரெண்டு கண்ணா ஒரு கண்ணா?
த இல்லை, ஒவ்வொரு கண்ணு மட்டும், ஒரு கண்ணு மட்டும் தெரியுது. சா ச சில சமயங்களில் ரெண்டு கண்ணும் தெரியுது. அப்புறம் நெற்றியில் வந்து ஒரு குரு குரு குருன்ட்டு இது
சரி சரி சரி, இதெல்லாம் சிவசபையோட
தலை தலை வலிக்குது.
ஆ
அடிக்கடி அதை தியானம் பண்ணி முடிச்சோன்னா தலைவலி வருது.
நல்லா வழி வருது.
அகத்தியனுக்கும் தலைவலி கடுமையாகத்தான் இருக்கின்றது. உயர் உயர்பட்ச வெப்பநிலை தவத்திற்குள் செல்கின்ற பொழுது அத்தகைய உணர்வு ரீதியான நிலை ஏற்படும். இருந்த பொழுதும் உரைக்கின்றோம் அகத்தியன்.
மற்ற உருவங்கள் வருது, ஆனால் சரியாக என்னால் கணிக்க முடியல.
சரி சரி சரி, அது அப்படி தான் இருக்கும். முதல்ல ஆதி பெருமான்ட்ட கேட்போம். நல்ல விஷயந்தான். இதுதான் சித்தசபை சீடர்களுக்கு முதல்ல துவக்க காலங்களில் வரக்கூடிய அறிகுறிகள்.
ம்.
அகத்திய பெருமான் விளக்கமாக சொல்லுவாங்க.
அருள் இறை மங்கள நிலை தவழும் பிரபஞ்ச மகாசபையில் உயர்நிலை கொண்ட தலைநிலை கிளைச்சபையாம் ஏற்றம் கொண்ட திருச்சி மாநகரில் அமர்ந்த அற்புதமாய் உயர்ந்து நிற்கும் கிளை சபையினுடைய ஆசானுடைய உறவாளராக அவரின் சகோதரியாக ஏற்றம் கொண்டு பல்லவ தேயமதிலிருந்து வந்து அமர்ந்து சற்சங்க நிகழ்வில் கலந்து தன்னோடு இணையாளர்களையும் சபை நிலையில் அழைத்து வந்து அமர வைத்த அற்புதமாக சற்சங்க விழாவிலே அகத்தியன் உரை சிவமகா வாலைச்சித்தன் உரை கேட்டு தன்னுடைய இகலோக வாழ்வையும் சபையோடு தன் உறவாளர்களையும் இணைத்து கொண்ட அற்புதமான நிலைக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் நமச்சிவாய.
செங்கல்பட்டு மாநகர் நோக்கி வலம் வருகின்ற பொழுது சித்தனும் சீடர்களும் யாமும் வரும் வழியில் திருச்சி என்ற மாநகரில் அமர்ந்திருக்கின்ற கிளைச்சபையை தாண்டி வர வேண்டும். அவ்வாறு வருகின்ற பொழுது உங்களது சபை கிளைச்சபையை கடந்து செல்கின்றீர்கள் சித்தனே ஆசானி, அகத்தியனோடு கணங்களோடு நாங்கள் உங்களை காண வேண்டும், ஆசி பெற வேண்டும். வருகின்ற வழிதனில் அத்தகைய சாலையோரத்தில் இருக்கின்ற உணவகத்திலே கண்டு செல்கின்றோம் என்று வினவி வந்து நின்று ஏற்றமுடன் குடும்பம் குடும்பமாக வந்தமர்ந்து நேற்றைய அந்திமகா வேலைதனிலே அமரவில்லை, நடக்கவில்லை, நிற்கவில்லை, பறந்திருந்தார்கள் அனைவரும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகதிஷாய நமக.
சீடர்கள் என்றால் சீடர்கள் என்றால் எம் சபை சீடர்கள் என்றால் அகத்தியன் உரைக்கின்றோம். அவர்கள்தான் ஆனந்தம் என்ற சொல்லுக்கு இலக்கணம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய சாய நமக.
ஓம்
அகத்தியமே ஆனந்தம், ஆனந்தமே அகத்தியம் என்று கூறுகின்ற தாரக மந்திரத்தினை தன்னுடைய சுழுமுனையில் அமர வைத்து அழகு பார்க்கின்ற அற்புதமான சீடர்கள் எம் சீடர்கள் யாவரும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உயர்நிலை பெற்ற தலைநிலை கிளைச்சபையாம் அச்சபையிலிருந்து வந்து நின்று சித்தனோடும் அகத்தியனோடும் கணங்களோடும் அமர்ந்து உரையாடிய நிலை இருக்கின்றது. அவனுக்கு என்ன வேண்டும், இல்லாளுக்கு என்ன வேண்டும், மழலைக்கு என்ன வேண்டும், இறை சூட்சம நூல் தாங்கும் சீடனுக்கும் ஒன்றாக வருகின்றவன் மைந்தனுக்கும் அங்கிருந்து வருகின்ற சீடர்களுக்கு என்ன வேண்டும் என்ற உணவகத்திலிருந்து காத்திருந்து ஆசி பெற்று அவர்களோடு ஒன்றாக அமர்ந்து உரையாடி மகிழ்கின்ற நிலை இருக்கின்றதே. அதை காண கண்கொள்ளா ஆயிரம் கண்கள் வேண்டும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது உணர்வு ரீதியாக அகத்தியன் உரைக்கின்றோம். பல்வேறு சற்சங்கத்தில் உரைத்திருக்கின்றோம். இது போன்ற சீடர்கள் பரலோகத்தில் எமக்கு கூட இல்லை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக வாழும் குருவான சிவமகா வாலை சித்தனுக்கு கிடைத்திருக்கின்ற சீடர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் குடும்பம் குடும்பமாக தன்னை அர்ப்பணிக்கின்றார்கள் சிவசபைக்கு. மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதனால் தான் உரைக்கின்றோம் அகத்தியன், என்னுடைய பணி இகலோகத்தில் நிறைவடைந்தது.
ஓம் அகத்தீசாய நமக.
எப்பணி தேடி யாம் பொதிகை தலம் நோக்கி வந்தோமோ அப்பணி நிறைவரா நிலையில் சிவத்தை நோக்கி சென்றால் சாட்டையடி விழும் என்று இகலோகத்திலே கலியுகத்தில் அமர வேண்டும், ஒரு தலம் வேண்டும் என்ற தலத்தினை தேடி அமர்ந்தோம் அல்லவா, அத்தலம் அதிலிருந்து அகத்தியன் ஆற்றிய பணி நிச்சயமாக நிறைவடைந்து விட்டது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
ஏனெனில் சித்தனை வாழும் குருவை கலியுகத்தில் ஒருவனை ஏற்றுக்கொள்கின்றார்கள் எனில் அதற்கு ஈடு இணை பரலோகத்தில் இருக்கக்கூடிய எமக்கு கூட இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை பெற்ற சீடர்களை கண்டு அகத்தியன் அகமகிழ்ந்து அச்சீடரது சகோதரியான உம்மையும் வாழ்த்தி அகத்தியன் யாம் ஆசி வழங்கி அற்புதமாய் நீர் கண்ட ஒற்றை கண் சிவமகா வாலை சித்தனின் நெற்றி சுழுமுனையில் இருக்கும் சிவத்தின் கண் என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக சபைதனில் அமர்கின்ற சீடர்கள் தவகாலங்களில் பிரம்ம முகூர்த்த வேளைகளில் அமர்கின்ற பொழுது கண்ணில் தெரிகின்ற அற்புதமான காட்சிகள் இறை சபையையும் சபையினுடைய கோமாதாவினுடைய கண் என்று உரைத்தாயே அக்கோமாதா தான் சிவமகா வாலை சித்தன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதில் ஒற்றை கண் ஒருபுறம் இருந்து பார்க்கின்ற பொழுது அது சிவ சிவத்தின் நெற்றி கண் என்று உரைத்து திருமுருகப் பெருமானைத்தான் கண்டாய். திருமுருகப் பெருமானுடைய அற்புதமான ஆற்றலிலிருந்து அவரது திருக்கண்கள் பன்னிரு கண்களும் இரு கண்களாக காட்சி அளித்தது என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இப்படி ஒவ்வொரு காட்சியும் ஒவ்வொரு நல் நறுமணமும் ஒவ்வொரு உணர்வு ரீதியாக இறை சூட்சம நூலின் மூலமாகத்தான் பகிரப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவருக்கும் எம் சீடர்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் இறை சூட்சம நூல் புகுத்தப்பட்டு விட்டது. அவ்வாறு புகுத்தப்பட்டு விட்ட நூலிலிருந்து அவர்கள் அடைகின்ற சரணாகதி நிலையின் மூலமாக காட்சிகள் ஒவ்வொன்றாக அவர்களுக்கு தெரிய வருகின்றன. உரையாடுகின்றார்கள், பண் பாடுகின்றார்கள், கவிதை எழுதுகின்றார்கள், பாடல் பாடுகின்றார்கள் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய வரிசை தனிலே அற்புதமாக நற்காட்சி கண்டு அதனை உரைத்து நற்பலன் நல்லாசி பெற்ற சீடரே வாழ்த்தி மகிழ்கின்றோம். இகலோகத்தில் வரும் இடர் இன்னல் நிலைகள் நீக்கம் பெற்று அற்புதமாக சபையின் ஆற்றலோடு சித்தனின் ஆற்றலோடு உன் குலதெய்வ ஆற்றலோடு வளம் வர அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்தமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நம. இது சபையோட தொடக்க கால காட்சி. உங்களுக்கு தெரிகிற மாதிரி தான் ரொம்ப சீடர்களுக்கு தெரியுது. ஒரு பக்கம் கண்ணு கோமாதா கண்ணு மாதிரி தெரியும், நெற்றி நெற்றி சுழிமோன கண்ணு மாதிரியும் தெரியும், ரெண்டு கண்ணு வந்து அப்படி சாந்தமாக தெரியும். இதெல்லாம் சபையோட ஆற்றல் தான் அப்படின்னு சொல்லி உங்களை மாதிரி ரொம்ப பேருக்கு இந்த காட்சிகள் தெரியுது. ஒரு பக்கம் பார்க்காத காட்சிகள் என்று ரொம்ப பேர் கேட்டிருக்காங்க. எல்லாம் சபையோட அனுகிரகம் தான், சித்தர்களோட அனுகிரகம் தான். பெரிய விஷயம் அது. உள்ளுக்குள்ளே வாரைய வந்துக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம்.
நன்றி
அனுகிரகங்கள் வந்துட்டேயே, வந்துக்கிட்டு இருக்கே, என்ன வந்துட்டியே, இல்லைன்னா சச்சங்கத்துக்கு தொடர்ந்து வர முடியாது. நீங்கள் வந்துக்கிட்டு இருக்கே, இன்னும் வருங்காலங்களில் வாங்க சொல்லியிருக்கு, இந்த வட்டமே சொல்லியிருக்கு. நீங்களும் வந்து சபை இந்த இது இப்போதைக்கு இங்கே இணைஞ்சிக்கோங்க, இணைஞ்சிக்கிட்டு செயல்படுங்க.
நன்றி ஐயா.
இன்னும் இது கொஞ்சம் விரிவடையும் போது நீங்கள் அங்கே பெண்கள் அமைப்பு கூட தனியாக தொடங்குங்க. அது எல்லா இடங்களையும் அங்கே அப்படி தான் சொல்லிட்டு வரோம். இப்போதைக்கு இந்த சபையில் வந்து உங்கள் ஆற்றலை சபைக்கு சபை ஆசானுக்கு துணையாக இருந்து நீங்கள் கூட்டுவாங்க.
கண்டிப்பாக.
சின்ன கூட்டமாக இருந்தாலும் ஒரு பறைசாற்று நிலைக்கு எங்களுக்கு பேசுறதுக்கு ஒரு இடம் கொடுத்து, சாப்பிட்றதுக்கு இடம் கொடுத்து, அகத்திய பெருமானை எங்களை ஆனந்த கணங்களை எல்லாம் ஆனந்தப்படுத்தி உங்கள் எல்லாருக்குள்ளேயும் ஒவ்வொரு சித்தர்கள் கட்டாயம் இருப்பாங்க. இங்கே அவங்களுக்கு இருக்கிறதுக்கு இடம் இருக்காது, எப்படியாச்சும் யாருக்குள்ளேயாச்சும் இருந்து இருப்பாங்க. அப்போ வினைகளெல்லாம் விரட்டி விட்டுருவாங்க இங்கே வந்தவங்ககிட்ட. அதே தன்மையில் இருக்கையில் அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த இடத்த விட்டு போகவும் வேற்று மாற்று நிலை, சும்மா கூப்பிட்டாங்க போனோம், கொஞ்ச நேரம் சித்தர்கள் நல்லா பேசினாங்க, எப்படியோ பேசுனாங்க என்னன்னு தெரியல, அவங்களுக்குள்ளே இருந்து பேசுனாங்க, அப்படி போகக்கூடாது. ஏன்னா இது உயர்ந்த ஒரு தளம். இவ்வளோ நேரம் சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் உயர்வான விஷயங்கள், அதுக்கு தான் நான் பேசணும்னு சொன்னது. நீங்கள் உட்காந்துக்கோங்க. இதை இவ்வளோ இவ்வளோ நேரம் பேசின விஷயங்கள்.